இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. தித்வா என்ற சூறாவளி இலங்கையின் இப்போதைய நிலையில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாந்தர்களை காவு கொண்ட துன்பியலை கசப்பான யதார்த்தமாக ஏற்க வேண்டிய நிலைமை உருவாகிவிட்டது. இந்த பேரவலத்தில் மலையக பகுதிகளில் ஏற்பட்ட மண் சரிவுகளில் புதையுண்டு காணாமல் போனவர்கள் உட்பட முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இன்னும் உயிருடன் மீட்கப்படவில்லை. ஸ்ரீலங்கா படைத்துறையும் இந்திய மீட்பு குழுக்களும் இப்போது மக்களின் குடியிருப்புகளின் மேல் சரிந்த மண்ணை மீட்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். பல இடங்களில் பாரிய அகழ்வு இயந்திரங்களின் துணையுடன் அகழ்வு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டாலும் இதுவரை அந்த மண் குவியலுக்கு கீழ் உயிருடன் பிழைத்தவர்கள் குறித்த நம்பிக்கையான செய்திகள் வரவில்லை. அதற்குரிய அறிகுறிகளும் தெரியவில்லை. நேற்றிரவு கொழும்புக்கு சென்ற ஜப்பானின் பேரிடர் நிவாரண மருத்துவ குழுவும் இன்று காலை மீட்பு களத்தில் இறங்கிவிட்டது. நேற்று மாலை நிலவரப்படி அதிகாரபூர்வமாக இந்த பேரவலத்தில் நாடளாவிய ரீதியில் நானூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் பலியானதாகவும் பதினாறு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டதாகவும் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது வீடுகள் முழுமையாக அழிக்கப்பட்டும் நாற்பத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதான விவரங்கள் ஸ்ரீலங்காவின் பேரிடர் மேலாண்மை மையத்தால் உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த பேரழிவில் இலங்கை வீதிகளுக்கு மட்டும் நூற்றி தொண்ணூறு பில்லியன் ரூபாய் சேதம் ஏற்பட்டுள்ளதாக அறிக்கையிடப்பட்டுள்ளது. வீதிகளை பொறுத்தவரை அதிவேக நெடுஞ்சாலைகள் இந்த பேரழிவில் சிறிய சேதங்களுடன் தப்பிக்கொண்டாலும் மலையகத்தில் பல வீதிகள் கடுமையாக சேதமடைந்தமை யதார்த்தமாகவே தெரிகின்றது. இப்போது இலங்கை தீவை இந்த பேரழிவிலிருந்து மீண்டும் கட்டியெழுப்பும் ஒரு சட்டபூர்வ பொறிமுறையை அரசு தலைவர் anura kumara dissanayake உருவாக்கி இருக்கிறார். இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் நிதியம் என்ற வகையில் இந்த பொறிமுறை உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பொறிமுறைக்கு ஸ்ரீலங்கா அமைச்சரவையின் அனுமதியும் வழங்கப்பட்டுவிட்டது. ஆனால் எதிர்க்கட்சிகள் அனுரவின் இந்த நிதியத்தின் சட்டபூர்வ தன்மையில் கடுமையான கேள்விகளை எழுப்புகின்றன.
உலக வங்கியும் இப்போது இலங்கையில் ஏற்பட்ட சேதங்களின் மதிப்பீட்டை வருவ செய்வதற்காக விரைவில் இலங்கைக்கு பயணப்பட உள்ளமை தெரிகிறது. இந்த நிலையில் இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் நிதியத்தின் சட்டபூர்வ தன்மையில் எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு கொடி பிடிப்பது அரசாங்கத்திற்கு புதிய சவாலாக மாறக்கூடும். இப்போதைய நிலையில் அனுர அரசாங்கத்தால் பேரவலத்துக்கு பின்னரான நிலவரங்கள் சரியான திசையில் கையாளப்பட முயல்வதான ஒரு தோற்றப்பாடு காட்டப்பட்டாலும் அரசாங்கம் இந்த பேரவலம் குறித்த முன்னெச்சரிக்கையில் கடுமையாக கோட்டை விட்டதான கடும் விமர்சனங்கள் எழ தலைப்படுகின்றன. அந்த வகையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இலங்கை தீவை நாசகாரமாக உலுக்கிய உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் குறித்த எச்சரிக்கைகளை இந்தியா உட்பட்ட நாடுகள் தமது உளவுத்துறை தகவல்கள் மூலமாக ஸ்ரீலங்காவுக்கு வழங்கியிருந்தாலும் அந்த முன்னெச்சரிக்கையில் அப்போது ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக இருந்த மைத்திரிபால சிறிசேனா அசம்பந்தமாக இருந்ததான விமர்சனங்கள் எழுந்த நிலையில் அதுபோன்ற ஒரு அசம்பந்தத்தனத்தில் தான் இந்த தித்வா சூறாவளி விடயத்தில் anura kumara dissanayake இருந்ததான விமர்சனங்கள் ஏறுமுகப்படுகின்றன. இது ஜேவிபி மேற்பார்த்த மாலிமாவ, அதாவது திசை காட்டி அரசாங்கத்திற்கு பெரும் சிக்கலாக உருவாக தலைப்படுகின்றது. எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் குற்றச்சாட்டுகளை பொறுத்தவரை கடந்த பன்னிரெண்டாம் தேதியே, அதாவது நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதியே sri lanka வானிலை ஆய்வுத்துறை ஒரு எச்சரிக்கையை விடுத்ததாகவும் இந்த எச்சரிக்கையில் சூறாவளி ஒன்று இலங்கை தீவை நெருங்கி வருவதாக கூறியதாகவும் இந்த முன்னெச்சரிக்கையில் இலங்கை தீவில் சில இடங்களில் அஞ்சூறு மில்லிமீட்டர் வரை மழைப்பொழிவு இடம்பெறும் என எச்சரிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் அரசாங்கமோ நவம்பர் இருபத்தி ஏழில் பேரிடர் மேலாண்மை விதிகளுடன் முறையாக எதிர்வினையாற்றவில்லை என்ற குற்றச்சாட்டு முக்கியமாக உள்ளது. குறிப்பாக அனைத்துலக ஊடகங்கள் கூட, பிபிசி, சிஎன்என் போன்ற ஊடகங்கள் கூட இலங்கை தீவின் கடுமையான மழைப்பொழிவு குறித்து முன்னெச்சரிக்கைகளை தமது வானிலை அவதான அறிக்கைகளில் வெளியிட்ட போதும் sri lanka அரசாங்கம் இந்த முன்னெச்சரிக்கைகளை கணக்கில் எடுக்கவில்லை எனவும், இதனால் நவம்பர் இருபத்தி ஏழு அன்று பேரிடர் மேலாண்மையை அது முடுக்கவில்லை, மாறாக நவம்பர் இருபத்தி எட்டில் பொது விடுமுறையை அறிவித்துக் கொண்டதால் அனைத்து துறை துறைகளும் முடக்கப்பட்டதாகவும், இதனால் அரசாங்கம் ஜேவிபியை நம்பியே உதவி விநியோகத்தை அரசியல் மயப்படுத்தி நடத்துவதான குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதனால் அன்று மைத்திரி ஈஸ்டர் தாக்குதலில் எவ்வாறு முன்னெச்சரிக்கை நிலையில் அசம்பந்தமாக இருந்தாரோ அதுபோலவே இன்று anura kumara dissanayake இருந்தமைக்கு பொறுப்பு கூறப்பட வேண்டும் என்ற குரல்கள் எதிர்க்கட்சிகளிடமிருந்து தீவிரமாக இப்போது எழுகின்றன. இப்போது இந்த நிலைமையை நோக்கும் போது இது ஏறக்குறைய சிறார்கள் விளையாடும் சீசோ எனப்படும் ஊசற்கட்டை ஆட்டத்திற்கு ஒப்பான அரசியல் தூங்கிசைப்பாக வருவதாக தெரிகின்றது.
ஏனெனில் இப்போது எதிர்க்கட்சிகளாக உள்ள தரப்புகள் ஆட்சி தரப்புகளில் கொலு இருந்தபோது இவ்வாறான பேரவல காலங்களில் அவற்றை, அதாவது ஆட்சி தரப்புகளை அப்போது ஒரு ஆட்டு ஆட்டிய அதே ஜேவிபி இப்போது ஆட்சி தரப்பில் உள்ள நிலையில் எதிரணியினர் இப்போது ஜேவிபியை அதே பாணியில் இப்போது ஒரு ஆட்டு ஆட்ட தலைப்படுகின்றார்கள். இதனால் இப்போது இந்த ஆடுகளம் தீவிரமடைகின்றது. இந்த நிலைமையை தனக்குரிய இன்னொரு வாய்ப்பாக மாற்றிக்கொள்ள மீண்டும் களத்தில் தீவிரமாக இறங்க தலைப்படும் ரணில் விக்ரமசிங்க நேற்று எதிரணிகளை ஒன்றாக இணைக்கும் வகையில் முக்கிய அரசியல் கட்சிகளின் தலைவர்களுடன் கொழும்பில் ஒரு கலந்துரையாடலை நடத்தியிருக்கின்றார். இதற்கு அப்பால் சாணக்கியன், சுமந்திரன், ஹக்கீம், மனோ கணேசன், திலீப் ஜெயவீர போன்ற எதிரணி முகங்களை உள்ளடக்கிய அரசியல் கட்சிகளின் முகங்கள் சர்வகட்சி குழுவாக கண்டி மாவட்டத்திற்கு நேரடியாக சென்று கள நிலவரங்களை ஆய்வு செய்திருக்கிறது. இவ்வாறாக எதிர்க்கணியினர் வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு தமது அரச எதிர்ப்பு பிடியை இறுக்கிக் கொள்வதால் எதிரணி அரசியல்வாதிகள் அரசாங்கத்திற்கு எதிராக சதி செய்யும் திட்டத்துடன் இயங்குவதான ஒரு அவலச் சுருதியை அனுரகுமார அரசாங்கம் வெளிப்படுத்த தலைப்படுகின்றது. ஒரு பேரழிவுக்கு பின்னரான நிலையில் ஜனநாயக நாடு ஒன்றில் எதிர்க்கட்சிகளுக்கும் மக்களை சந்திப்பதற்கு ஜனநாயகம் இருப்பதை யாரும் மறுத்துக் கொள்ள முடியாது. ஆகையால் எதிரணிகள் இந்த விடயத்தில் அரசாங்கத்திற்கு எதிராக சதி செய்வதாக அரச தரப்பு குரல்களும் எழும்புவது, அதேபோல அரசாங்கத்தை விமர்சிப்பவர்கள் மீது அவசரகால சட்டம் பாயும் என்ற அவசர எச்சரிக்கைகளை அரச தரப்பின் சில முகங்கள் விடுவது அரச தரப்பின் பதற்றத்தையும் உயிர் பலிகளை தடுக்கும் முன்னெச்சரிக்கை விடயத்தில் தாம் கோட்டை விட்டு விட்டோம் என்ற மடிக்கணத்தையும் வெளிப்படுத்துவதாகவே தெரிகின்றது. அந்த வகையில் நோக்கினால் அனுர மீதும் அரசாங்கத்தின் மீதும் அவதூறு பரப்புரைகளை முன்னெடுப்பவர்களை அவசரகால சட்டத்தின் ஐந்தாவது பிரிவை பயன்படுத்தி ஆக குறைந்தது ஐந்து வருட காலங்களுக்கு சிறையில் இட வேண்டும் என சுனில் வட்டகல போன்ற பிரதி அமைச்சக முகங்கள் காவல்துறைக்கு ஆலோசனை கூறுவது அவசர குடுக்கைத்தனமாக தெரிவது மட்டுமல்ல, இவ்வாறாக பிறப்பிக்கப்பட்ட அவசரகால விதிகள் முன்னைய அரசாங்கங்கள் போல முறைகேடாக நாட்டு மக்கள் மீது பயன்படுத்தப்பட மாட்டாது என அண்மையில் anura kumara dissanayake நாட்டு மக்களுக்காக இந்த பேரவலத்துக்கு பின்னர் வழங்கிய உரையில் கூறிய உறுதிமொழிகளும் உரசலுக்குரியதாக மாறப்படுகின்றன. இந்த உறுதிமொழிகளுக்கு இவ்வாறான அமைச்சர்களின் கருத்துக்கள் எதிரானதாகவே இருக்கின்றது. இதேபோல ஜேவிபியும் தனது கடந்த காலத்தை மறக்க முடியாதபடி ஒரு மீள் சுழற்சி தாக்கம் வருகின்றது. தாம் ஆட்சியை பிடித்துக் கொள்வதற்கு முன்னர் கொழும்பில் அரசியல் அதிகாரத்தில் இருந்தவர்கள் மீது ஜேவிபியும் இதைத்தான் தாம் எதிர்த்தரப்பாக இருக்கும் போது செய்து கொண்டது. இதனால் தான் ஆரம்பத்தில் இது ஒரு சீசோ எனப்படும் ஊசற்கட்டை ஆட்டத்திற்கு ஒப்பான அரசியல் என குறிப்பிட்டிருந்தேன். ஏனெனில் கடந்த வருட தேர்தல் வெற்றிக்கு முன்னர் இந்த ஊசல் கட்டையில் எதிரணியில் இருந்த ஜேவிபியும் இரண்டாயிரத்தி நான்கு ஆழி பேரலைக்கு பின்னர் வடக்கு கிழக்குக்காக அனைத்துலக பங்களிப்புடன் எடுக்கப்பட்ட பீட்டோம் எனப்படும் ஆழி பேரலைக்கு பின்னரான மீள் கட்டமைப்பு முயற்சிகளுக்கு எதிராக இனவாதத்தை பேசி சிங்கள மக்களை இந்த விடயத்தில் தூண்டிவிட்டு அந்த கட்டமைப்பை அடியோடு தடுத்து நிறுத்திய ஒரு ஒரு முக்கியமான கரும்புள்ளியை கொண்டிருக்கின்றது. அப்போதைய அரசாங்கத்தையும் ஜேவிபியின் இந்த நகர்வுகள் ஆட்டங்காண வைத்ததையும் வரலாற்று பதிவுகளில் காண முடியும். அதேபோல முன்னைய ஆட்சி காலங்களின் போது இவ்வாறான பேரவலங்கள் மற்றும் நெருக்கடி காலங்களில் அரசாங்கங்கள் சர்வகட்சி கூட்டங்களை நடத்தி கொண்ட போது அந்த கூட்டங்களில் ஜேவிபியும் ஒருபோதும் பங்கெடுத்ததும் இல்லை. இதற்கும் அப்பால் கடந்த ஆட்சி காலங்களில் அரச எதிர்ப்பு போராட்டங்களில் தமது மார்ஷல் அணி, தொழிற்சங்க அணி, பல்கலைக்கழக மாணவர் சங்க அணி என பல அணிகளை களமிறக்கி அரசாங்கங்களுக்கு குடைச்சல் கொடுத்த அதே ஜேவிபி தான் இப்போது அதே போன்ற அஸ்திரங்களை எதிர்க்கட்சிகள் தனது ஆட்சி மீது தொடுப்பதை கண்டு விசனம் கொள்கின்றது. இதற்கு மறுதலையாக இலங்கையில் ஒரு இயற்கை பேரவலம் நடந்து முடிந்த கையுடன் முன்னைய ஜேவிபி பாணியில் எதிரணிகளும் அதே போன்ற எதிர்ப்பைத்தான் கையில் எடுத்து இந்த காலநிலை பேரழிவு அரசியல் செய்ய தலைப்படுகின்றன. எதிரணியின் இவ்வாறான ஆட்டத்துக்குள் தமிழ் முகங்களின் ஆட்டங்களும் தெரிகின்றன. அந்த வகையில் சஜித் பிரேமதாசாவை ஒரு காலத்தில் தமிழர்களை மீட்க வந்த தேவதூதன் எனவும் ரணிலை மாத்தியா எனவும் விழித்த சில அரசியல் முகங்கள் இப்போது அனுரகுமார திசாநாயக்காவை ஒரு ஆபத் பாந்தவன் என சொல்லி அங்கும் பாடி இங்கும் பாடி தமது அடைக்கல பிழைப்புகளை நகர்த்தும் அரசியல் செல்வங்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இலங்கை தீவை பொறுத்தவரை நாற்புறமும் அது கடலால் சூழப்பட்ட ஒரு தீவு என்பதால் இலங்கை போன்ற தீவுகளுக்கு வானிலை கணிப்புகள் துல்லியமாக எப்போதுமே தேவைப்படுகின்றன. இவ்வாறான யதார்த்தம் உள்ள நிலையில் சுதந்திரத்துக்கு பின்னர் இந்த தீவை மாறி மாறி கடந்த எழுபத்தி ஏழு வருட காலமாக ஆட்சி செய்த அரசாங்கங்கள் இந்த தீவுக்குரிய வானிலையை துல்லியமாக மக்களுக்கு அறிவித்துக் கொள்ளும் வகையில் செயற்கைக்கோள் தரவுகளை பெற்று துல்லியமாக அவற்றை கணிப்பிடக்கூடிய எத்தனை சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் எனப்படும் அதி உயர் தொழில்நுட்ப கணனிகளை கொள்வனவு செய்தார்கள் என்றால் அதற்குரிய விடை பாதகமாகவே வரும். ஆனால் இதே அரசாங்கங்கள் இதே தீவில் வாழும் ஒரு தேசிய இனத்தை படுகொலை செய்வதற்கு கோடான கோடி மில்லியன் கணக்கான பில்லியன் கணக்கான நாசகார கந்தக ஆயுதங்களை வாங்கி குவித்து தமிழ் மக்களை வேட்டையாடி கொன்ற வரலாறும் இலங்கை தீவுடன் பிரிக்க முடியாத ஒரு நாசகார வரலாறு. ஆகையால் வானிலை முன்னெச்சரிக்கை தொழில்நுட்பங்களை தமது கடந்த கால ஆட்சிகளில் கட்டமைக்க தவறியவர்கள்தான் இப்போது அனுர தரப்பு மீது பழிபோட தலைப்படுகின்றார்கள். இதற்கும் அப்பால் கடந்த ஏழு வருட காலமாக இலங்கையில் ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை பேரிடர் கட்டமைப்பு கூட்டப்பட வேண்டும் என்ற நியமம் கடைபிடிக்கவில்லை. இதுவும் கடந்த ஆட்சியாளர்களின் தவறாக இருக்கு இருக்க நிலையில் இப்போது இப்போதைய ஆட்சி மீது எல்லா பழிகளையும் போட்டு தப்பித்துக் கொள்ள எதிரணிகள் முயலவும் முடியாது. ஏனெனில் இந்த அரசாங்கம் தனது ஒரு வருட பூர்த்தியை இப்போதுதான் கடந்திருக்கின்றது. ஆனால் இந்த பேரழிவை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் இலங்கையில் ஏற்பட்ட பெருவெள்ள நிலவரத்தை தோற்றுவித்த ஒரு அவலமாக இது பதிவு பதிவாகியுள்ளது. இப்போதே இந்த பேரழிவுக்கு இயற்கைதான் அடிப்படை காரணமாக இருந்தாலும் இதில் மனிதர்களின் பங்கும் குறைந்ததல்ல. ஏனென்றால் கலந்த ஆட்சி காலங்களில் பல வருடங்களாகவே கட்டிட நிர்மாணக்காரர்கள் சதுப்பு நிலங்களை நிரப்பி கட்டிடங்கள் கட்டி கொண்டதை கடந்த ஆட்சிகள் தடுத்துக் கொள்ளவில்லை. இதனால் தான் கிராமப்புறங்களில் நீர்வழிகளுக்கு அருகிலுள்ள வயல்களெல்லாம் இப்போது கட்டிடக்காடுகளாக மாறிவிட்டன. பல தசாப்தங்களுக்கு முன்னர் கொழும்பு மாவட்டத்தில் இருந்த நாற்பது சதவீத சதுப்பு நிலங்கள் இப்போது அழகிய அப்பார்ட்மெண்ட்ஸ் எனப்படும் மக்கள் குடியிருப்புகளாகவும் ஆடம்பர விடுதிகளாகவும் களஞ்சியங்களாகவும் தோற்றம் கொள்ளும் இடங்களாக மாறிவிட்டன. கொழும்பு மட்டுமல்ல, தமிழர் தாயக பகுதிகளின் நகரங்கள் உட்பட்ட பல பகுதிகளிலும் இவ்வாறான கட்டுமானங்கள் புற்றீசல்கள் போல கிளம்பி வெள்ள அபாயத்தை தீவிரப்படுத்தி இருக்கின்றது. யதார்த்தமாக எங்கே சட்டவிரோதமாக ஒரு நெல் வயல் மண்ணால் நிரப்பப்படுகின்றதோ அங்கே தேங்க வேண்டிய நீர் அதற்கு அருகிலுள்ள இடத்திற்கு பாயும் என்பது இயற்கை நியதி. இதே போலதான் நீரோடும் பல இயற்கை கால்வாய்கள் கழிவுகளால் மண்டி கிடக்கின்றன. அந்த கால்வாய்களும் இப்போது நிரவப்பட்டு கட்டிடங்களாக மாறுகின்றன. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் தான் நெகிழிப்பைகளுக்கு இலங்கையில் தடை விதிக்கப்பட்டாலும் ஏற்கனவே இலங்கையில் பாவனை செய்யப்பட்டு கோடான கோடிக்கணக்கில் கொட்டப்பட்ட நெகிழிப்பைகள் கால்வாய்களில் எங்கோ ஒரு இடத்தில் அடைபட்டுத்தான் உள்ளன. மலையக பகுதிகளில் உல்லாச பயணத்துறைக்கு உதவி செய்யும் நிர்மாணங்கள் என்ற வகையில் சகட்டுமேனிக்கு உல்லாச விடுதிகள் கட்டப்பட்டன. மண்ணரிப்பை தடுக்க உதவும் மரங்கள் வெட்டி அழிக்கப்பட்டமை போன்ற பேராசை மனிதர்கள் விதைத்த பேரழிவுகள் ஆண்டாண்டு காலமாக இலங்கையில் தொடர்ந்த நிலையில் இப்போது தித்வா சூறாவளி இந்த பழியை சுமக்கின்றது. உண்மையில் தவறான மேலாண்மை, தவறான நிர்வாகம் ஆகியவற்றுக்கும் சேர்த்துத்தான் இப்போது தித்வா சூறாவளியின் பேரவலம் பழி சுமத்துவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆக மொத்தம் எதிர்க்கட்சிகள் என்னதான் குற்றப்பட்டியலை வாசித்துக் கொண்டாலும் இந்த ஆட்சியின் போக்கு குறித்து உள்ளூரிலும் உலக அரங்கிலும் ஒரு சாதகமான பார்வை இருப்பதால் அதிக உதவிகள் அதற்கு கிட்டிக்கொள்வதை காண முடிகின்றது. இந்த அழிவிலிருந்து இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் கட்டமைப்புகளை உருவாக்க அரசு தலைவர் தனது நிர்வாக அதிகாரங்களை பயன்படுத்த முடியாதென, அதாவது அரச நிதியம் ஒன்று அரசு தலைவரால் உருவாக்கப்பட முடியாதென எதிரணியினர் குரல் கொடுத்தாலும் உதவிகள் கிட்டத்தான் செய்கின்றன.
ஆனால் இப்போது தித்வா சூறாவளி ஏற்பட முன்னர் அரசாங்கம் இருந்த தயார் நிலைதான் விமர்சனத்துக்குள்ளாகின்றது. உண்மையில் யதார்த்தமாக இந்த தயார் நிலையில் அரசாங்கம் சொதப்பியதற்கான காரண காரியங்கள் உள்ளன. இது அனுர தரப்புக்கு எதிர்வரும் நாட்களில் சிக்கலாக மாறக்கூடும். அதுவும் ஈஸ்டர் தாக்குதல் எச்சரிக்கையில் எவ்வாறு மைத்திரிபால சிறிசேனா அசம்பந்தமாக இருந்தாரோ, அந்த முன்னெச்சரிக்கைகளை கணக்கில் எடுக்காமல் இருந்தாரோ, அதுபோலவே தித்வா சூறாவளி குறித்த வானிலை எச்சரிக்கைகள் முன்னெச்சரிக்கையாக வந்தாலும் anura kumara dissanayake அவரது நிர்வாகம் இந்த விடயத்தில் அசம்பந்தமாக இருந்தது என்ற விடயம் எதிர்வரும் நாட்களில் அரசாங்கத்திற்கு சவாலாக மாறக்கூடும். ஆனால் இந்த சவாலை எதிர்கொள்வதற்கு பதிலாக அவசரகால விதிகளை பயன்படுத்தி அரசாங்கத்தை விமர்சிப்பவர்கள் உள்ளே தூக்கி போடப்படுவார்கள், சிறையிடப்படுவார்கள் என அரசாங்கம் எச்சரித்துக் கொண்டால், இல்லையென்றால் இவ்வாறான பாதையில் பயணிக்க முயன்றால் மீண்டும் ஒரு தவறான பாதையை ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியும் வெட்டி கொள்ளும் என்ற ஒரு கசப்பான நிலைமை உருவாவதை தடுத்துக் கொள்ள முடியாது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் இன்று ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டின் இந்தியாவுக்கு பயணப்பட்டிருக்கின்றார். டெல்லியில் இடம்பெறும் இந்தோ ரஷ்யாவின் இருபத்தி மூன்றாவது உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக இரண்டு நாள் பயணமாக இன்று மாலை டெல்லியில் தரையிறங்கும் புட்டினுக்கு ஐந்து அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் வழங்கப்படுகின்றன. புட்டினின் பாதுகாப்புக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரஷ்ய கொமாண்டோக்கள் ஏற்கனவே டெல்லியில் தரையிறங்கிய நிலையில் புட்டின் தனது டெல்லி பயணத்திற்காக தனது அதிநவீன ஆர் எஸ் செனட் லிமோசின் வாகனத்தை பயன்படுத்திக் கொள்கின்றார். புட்டினின் விமானம் இன்று மாலை டெல்லியில் தரையிறங்கும் போது இந்தியா தனது உறுதியான ரஷ்ய கூட்டாளியின் தலைவரை வரவேற்றுக் கொண்டாலும் மறுபுறத்தே அமெரிக்காவுடனான அதன் முக்கிய மூலோபாய உறவுகள் இந்த பயணத்தால் உரசப்பட்டுவிடக் கூடாது என்பதிலும் அது அவதானமாக உள்ளது. குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி இந்த விடயத்தில் அவதானம் செலுத்துகின்றார். ஒரு புறத்தே ரஷ்யாவின் அதிநவீன போர் விமானங்கள், ரஷ்யாவின் மலிவான மசகு எண்ணெய் போன்ற இலக்குகளில் இந்தியா ரஷ்யாவுடன் நட்பை பாராட்டும் அதே நேரம் தொழில்நுட்பம், வணிகம் மற்றும் முதலீடு ஆகியவற்றுக்காக அமெரிக்க ஒத்துழைப்பை அதே நாடு நாடி நிற்கின்றது. விளாடிமிர் புட்டினின் இந்த பயணம் ரஷ்யா உக்ரைன் மீது போர் ஆரம்பித்த பின்னர் இந்தியாவுக்கு அவர் மேற்கொள்ளும் முதலாவது பயணமாகவும் ஒரு நீண்ட தூர பயணமாகவும் பதிவாகியுள்ளது. மொஸ்கோ உக்ரைன் போர் குறித்து பல அனைத்துலக கண்டனங்களை எதிர்கொண்டாலும் இந்தியா ரஷ்யாவுடன் ஒட்டிக்கொள்ள தயாராக இருக்கின்றது என்பதற்கான அறிகுறியாக இன்றைய புட்டினின் பயணம் வெளிப்படுகின்றது. இந்தியா அண்மையில் அமெரிக்காவை சமாதானப்படுத்தும் வகையில் ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெயை வாங்குவதை குறைத்து அமெரிக்காவிடமிருந்து இரண்டு புள்ளி இரண்டு மில்லியன் மெட்ரிக் டன் திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய எரிவாயுவை வாங்குவதற்கு ஒப்புக்கொண்டது. எனினும் புட்டினின் டெல்லி பயண நிகழ்ச்சி நிரலில் ரஷ்யாவிடமிருந்து அதிக பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் தயாராக போகின்றன. குறிப்பாக பாகிஸ்தான் மற்றும் சீனாவுக்கு எதிராக இந்தியா தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக ரஷ்யாவின் அதிநவீன போர் விமானங்கள் உட்பட்ட ரஷ்ய ஆயுதங்களை கொள்வனவு செய்யும் வகையில் புட்டினின் இந்த பயணம் அமையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.